காய்ஸ், ரீசெண்டாக நானும் நம்ம ஃப்ரெண்டும் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தோம். ராமேஸ்வரம் போய் கோயிலெல்லாம் பார்த்துட்டு பாம்பன்லாம் பார்த்து சூப்பராக இருந்துச்சு இந்த விலாகு. இதை வந்து ஃபுல்லாக மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். காலங்காத்தியே சைக்கிள் எடுத்து கிளம்பியாச்சுங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் ஏறினா ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால், ஒன்றரை மணி நேரம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒன்றும் லோக்கல் ட்ரெயினால ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. எக்ஸ்பிரஸ்னால் சீக்கிரமாக போயிருக்கலாம் இன்னும் கொஞ்சம். சைக்கிளை வந்து ஒரு பார்க்கிங்கில் விட்டுட்டு அதுக்கு ஒரு பத்து ரூபா சார்ஜ் பண்ணிட்டு போகிறோம். நான் ராம்நாடு வந்து மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ராமேஸ்வரம்லாம் போனதே கிடையாது. இன்றைக்கி வந்து போகிற சான்ஸ் கிடச்சிருக்கு. ராம்நாடு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துக்கோங்க. அப்படியே நம்மளும் டிக்கெட் எடுக்க போகிறோம். இந்த டிக்கெட் எடுக்கிற அண்ணன் வந்து ரொம்ப ஸ்பீடாக எடுப்பாருங்க. நானும் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். இவரும் நல்லா வேகமாக தான் எடுத்தாப்புல. ரெண்டு பேத்துக்கு முப்பது ரூபா பட்ஜெட்டே அவ்வளோதான். பட்ஜெட்டே ஒரு நூறுரூவா தான் பட்ஜெட்னு வச்சுக்கோங்க. நம்ம பட்ஜெட்டு அதுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணி முடிக்கணும். ட்ரெயின் வர்றப்போ ரொம்ப வந்து ட்ராக் அந்த மாதிரி ஒட்டி நிற்காதீங்க, அது ரொம்ப ஆபத்தில் முடியும். கொஞ்சம் தள்ளி அந்த சிகப்பு கோடு தாண்டியே நில்லுங்க. எல்லோ கோடு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், அதிலே நில்லுங்க. அதான் ரொம்ப சேஃப்டி நமக்கு. நமக்கு சேஃப்டி தான் முதல்ல முக்கியம், நெக்ஸ்ட்டு தான் எல்லாமே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். ரெக்வஸ்ட் பண்ணி ரொம்ப கேட்டுக்கிறேன்.
கரெக்ட்
கரெக்டாக ஒரு ஒம்பது மணி போல் ட்ரெயின் வரும்ட்டாங்க. கரெக்டாக அதே மாதிரி சொன்ன மாதிரி ட்ரெயின் வந்துருச்சு. மதுரையிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். இது ஸ்ட்ரைட்டாக ராமேஸ்வரம் தான் எண்டிங்.
ட்ரெயின்
ட்ரெயினில் அவ்வளோ ஒன்றும் கூட்டமாக இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து கூட்டம் தெரில. ஜன்னல்ஸ் பக்கம் சீட்டு கிடச்சி நம்ம ஆளுக்கு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. பாம்பன் எப்போ வரப்போகுது எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காரு, எப்போ வரப்போகுது கடலை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு. பாம்பன் பாலத்தில் ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். அது ரொம்ப ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ராம்நாட்டில் நீங்கள் ஆவலோட பழுத்து பார்த்துட்டு இருந்த பாம்பன் பாலம் சிறிது நேரத்தில் வந்து கொண்டுட்டு இருக்கிறது, வந்து விட்டது.
இருக்கீங்கன்னா
இன்னும் கொஞ்ச நேரம் தான் கடலுக்குள்ளே நம்ம இறங்க போகிறோம். பார்த்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இறங்கிட்டோம். அப்படியே இறங்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. கடல் வந்துட்டே இருக்குது. இது வந்து ஒரு வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன் கைஸ். வந்து பாம்பனில் வந்து இது வரைக்கும் போனது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக போகிறோம். அதுவும் கடலில் போகிறோமா, கடலுக்கு நடுவில் நம்ம ஏதோ போகிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு போவீங்கன்னா வந்து உங்கள் ஃபோனு இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா கடல் கீழே போகுது, லைட்டாக மிஸ் ஆனாலும் நமக்கு லைஃப் முடிஞ்சிடும். நம்ம ஃபோனை வச்சு தான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். நானும் மெதுவாக தான் தள்ளி வச்சே எடுத்துகிட்டு இருந்தேன். ஆங்கிள் கரெக்டாக வரனாலும் பரவாயில்ல, தள்ளி வச்சே எடுப்போம், அவ்வளோ ஒன்றும் அவசரம் இல்லை நமக்கு அப்படின்னு நினச்சி தள்ளி வச்சே தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம சேஃப்டி முக்கியம், ஃபோனோட சேஃப்டி முக்கியம்ல காய்ஸ். ஏன்னா திரும்ப வாங்குற அளவுக்குலாம் நம்ம வெல் செட்டில் கிடையாது.
இந்த வீடியோ ரொம்பவே
கொஞ்சம் லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன். அதனால் பார்ட் டூ அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது பார்ட் ஒன்று, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு பார்ட் டூ வந்து கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுவேன். அதையும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
நீங்கள்
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ வரல வீடியோ வரலன்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஆனால் பாம்பனில் போன எக்ஸ்பீரியன்ஸ் நான் மறக்கவே மாட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் போகாமல் இன்றைக்கி போக வாய்ப்பு கிடச்சிருக்கு, அது ஒரு இது ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
வீடியோ
போட்ட விளாக்லேயே எனக்கு பிடிச்ச விளாக்னா இதுவும் ஒன்றுங்க. நிறைய விளாக் பிடிக்கும், அதில் இதுவும் ஒன்று. செம்மையாக இருந்துச்சுங்க.
அண்ட் ஃபைனலி.
ஃபைனலி இதோட பட்ஜெட்டை பற்றி நான் சொல்லி ஆகணும். மேக்ஸிமம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நூறுரூவா தான் ஆயிருக்கும் ஒரு ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து. வந்து உண்மையை செலவை கம்மி பண்ணியிருக்கலாம். நூறுரூபாக்குள்ளேயே ராமேஸ்வரத்தை சுற்றி பார்த்துட்டு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஆஃப் டே இல்லை ஒன் டே கிட்ட கூட ஆயிடுச்சு, ஸ்பெண்ட் பண்ணிட்டு சூப்பராக வந்தோம். எதுக்கெலாம் எவ்வளோ எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் செலவாச்சுன்னு சொல்லி பார்ட் டூவில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்த இடத்துலையும் ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க.